கோவையில் ரோட்டரி மூன்றாயிரத்து இருநூற்று ஆறு மாவட்டம் சார்பாக நடைபெற்ற இரத்த தான முகாமில் ரோட்டரி சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு குருதி கொடை வழங்கினர். ரோட்டரி சங்கங்களின் ஆண்டு துவக்க நாளாக ஜூலை ஒன்றாம் தேதி ஆரம்பிக்கப்படுகிறது. பொதுவாக ரோட்டரி சங்கங்கள் சமூக நலன் சார்ந்த பணிகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் ரோட்டரி கிளப் மூன்றாயிரத்து இருநூற்று ஆறு மாவட்டம் சார்பாக இரத்த தான முகாம் கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள டி டுவெண்டி ஒன் உடற்பயிற்சி அரங்கு வளாகத்தில் நடைபெற்றது. இந்திய மருத்துவ சங்க இரத்த வங்கி இணைந்து நடத்திய இதில் Rotary Club of Coimbatore, Cotton City, Spectrum, Cosmopolitan Infra அறம் ஆகிய ஐந்து ரோட்டரி சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு குருதி கொடை வழங்கினர். முன்னதாக இரத்த தான முகாமினை ரோட்டரி மூன்றாயிரத்து இருநூற்று ஆறு மாவட்ட ஆளுநர் செல்லா ராகவேந்திரா முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் துணை ஆளுநர் அஜய்குமார் குப்தா, இயக்குநர் சம்பத்குமார், ஜி ஜி ஆர் காமராஜ் மற்றும் அருள் மற்றும் கிருஷ்ணா சமந்த் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து மாவட்ட ஆளுநர் செல்லா ராகவேந்திரா செய்தியாளர்களிடம் கூறுகையில், ரோட்டரி தொடர்ந்து பல்வேறு சேவைகளை செய்து வருவதாக குறிப்பிட்ட அவர், இதன் தொடர்ச்சியாக இரத்த தான முகாமினை நடத்தி வருவதாகவும், ஐந்து தினங்களில் மூன்றாயிரத்து இருநூற்று ஆறு இரத்த யூனிட்டுகளை சேமிக்கும் வகையில் இந்த இரத்த தான முகாம் நடந்து வருவதாக தெரிவித்தார். இதேபோல பல்வேறு சேவைகளை ரோட்டரி கிளப் செய்து வருவதாக தெரிவித்தவர், இந்த ஆண்டு பெண் குழந்தைகளுக்கான சிறப்பு திட்டங்கள், மாற்றுத்திறனாளி மற்றும் சிறப்பு குழந்தைகளுக்கான மருத்துவ உதவி, நாய்கள் மற்றும் ஆடுகள் போன்ற உயிரினங்களுக்கான ஆதரவு அளித்தல், அன்னதானம் மற்றும் மன அழுத்தத்திலிருந்து விடுபட யோகா, உடற்பயிற்சிகள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவது போன்ற திட்டங்களை செயல்படுத்த உள்ளதாக தெரிவித்தார்.
ஆரம்பிக்கலாமா? Good morning. என் பேர் ரொட்டேரியன் செல்லா ராகவேந்திரன். இந்த புது ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் மூவாயிரத்தி இரநூத்தி ஆறுன்னு இன்னைக்கு தொடங்குறோம். அதோட கவர்னராக நான் இன்னைக்கு பொறுப்பேற்றுறேன். இந்த டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி ரெண்டு கிளப்ஸை கொண்டது. ஒரு ஐம்பது கிளப் கோயம்புத்தூர்லேயும் ஒரு இருபது கிளப் பாலக்காட்லேயும் இருக்காங்க. ஸோ எல்லாம் சேர்ந்து ஒரு எழுபத்தி ரெண்டு கிளப், நிறைய கிளப் புதுசாக ஃபார்ம் ஃபார்மேஷனில் இருக்குது. ஸோ இன்னொரு நாள் இன்னொரு ஒரு வாரத்தில் இன்னொரு மூணு நாலு கிளப் நாங்கள் ஆரம்பிச்சிருவோம். இப்போ இந்த தருணத்தில் பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்றாம் தேதிங்கிறது வந்து ரோட்டரியோட ஆரம்ப நாள் அப்படின்னு சொல்லலாம். ரோட்டரி இந்த இயர் ஆரம்பிக்கிறது வந்து எப்போவுமே ஜூலை ஒன்றாம் தேதி. ஸோ அந்த ஜூலை ஒன்றாம் தேதியை வந்து கொண்டாடணுங்கிறதுக்காக இன்னைக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், எங்கள் டிஸ்ட்ரிக்ட் நம்பர் மூவாயிரத்தி இரநூத்தி ஆறு அப்படிங்கிறதுனால மூவாயிரத்தி இரநூத்தி ஆறு பிளட் யூனிட்ஸ் வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணணும்னு இருக்கோம். இந்த ஃபர்ஸ்ட் ஒரு ஒன் வீக்ல இன்னைக்கு ஒன்றாம் தேதியில ஆரம்பிச்சு அஞ்சாம் தேதிக்குள்ள நான் அஞ்சாம் தேதிக்கு அன்னைக்கு பதவி ஏற்றுக்கிறேன் ஒரு விழா வச்சு. ஸோ அந்த விழாக்கு முன்னாடி எங்களுக்கு மூவாயிரத்தி இரநூத்தி ஆறு யூனிட் பிளட்டு நாங்கள் கலெக்ட் பண்ணணும்னு பார்க்குறோம். ஸோ எழுபது கிளப்புக்குமே இன்னைக்கு வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பிளட் டொனேஷன் கேம்ப் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இங்கே நடக்கிறது இந்த டி டுவெண்ட்டி ஒன் ஜிம்னு ஆர்எஸ்புரத்தில் ஒரு ஆறு கிளப் சேர்ந்து இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே மாத்திரம் நாங்கள் இன்னைக்கு ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது யூனிட் இன்னைக்கு எடுக்கணும்னு பார்க்குறோம். ஸோ இதுக்கு வந்து ஒத்துழைக்கிற எல்லா கிளப்ஸுக்கும் என்னோட பாராட்டுக்களை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இது மாத்திரம் இல்லை, இந்த வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அஞ்சு விஷயங்கள் நாங்கள் முக்கியமாக செய்யணும்னு இருக்கோம்.
மெயினாக பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளுக்கு அவங்களோட படிப்புக்காக இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கறது, பெண் குழந்தைகளுக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அதை பார்க்கணும். அதே மாதிரி முதியோர்கள், அப்புறம் ஸ்பெஷல் சில்ட்ரன் அப்படிம்பாங்க, மாற்றுத்திறனாளிகள், அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு பார்க்குறோம். அப்புறம் இந்த கால்நடை அவங்களுக்கும் ஏதாவது பண்ணணும்னு பார்க்குறோம். அப்புறம் நாலாவதாக பார்த்தீங்கன்னா அன்னதானம், எல்லாருக்கும் அன்னதானம் அட்லீஸ்ட் ஒரு பத்து லட்சம் பேருக்கு இந்த வருஷத்துக்குள்ள நாங்கள் அன்னதானம் பண்ணணும்னு நினைக்கிறோம். அந்த பத்து லட்சங்கிறது நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணது ரொம்ப கம்மியாயிடுச்சு இப்போ. ஏன்னா நிறைய பேர் வந்து அது ஒரே மாசத்துல அந்த இலக்கை அடைஞ்சிருவாங்க போல இருக்கு. ஸோ அதுக்கு மேலே நாங்கள் செய்வோம்னு நம்பிக்கை இருக்கு. கடைசியாக பார்க்க பார்த்தீங்கன்னா மனசை உறுதியாக வச்சுக்கிறது எப்படி? ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய பேர் ட்ரக்ஸ் யூஸ் படுத்துறாங்க, நிறைய சூசைட்ஸ் நடக்கிறது. ஸோ அது தடுக்கிறதுக்காக என்ன வழிகள் இருக்கோ அதை அத்தனையும் நாங்கள் வந்து செயல்படுத்தணும்னு பார்க்குறோம். ஸோ இதுதான் வந்து எங்களோட இயரோட ஃபோக்கஸ் இந்த வருஷம். ஸோ ப்ரெஸ்ஸோட சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. நீங்களாம் சப்போர்ட் பண்ணால் இது ஒரு பெரிய லெவலுக்கு எங்களால் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட், ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். கோயம்புத்தூர்லேயும் சரி, பாலக்காட்லேயும் சரி. வாய்ப்பளித்தமைக்கு ரொம்ப நன்றி. Thank you.